பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். ஆலோசகராகிய பரிசுத்த ஆவியாரே, தேவனுடைய வல்லமையும் ஞானமும் நிறைந்தவரே, இன்று உமது திருசந்நிதியில் வந்து பணிந்து நிற்கிறோம். பிதாவும் மகனுமாகிய இயேசுவும் எங்களுக்கு அனுப்பிய தூய ஆவியே, எங்கள் இதயங்களில் உமது அக்னி என்கிற தீயை பற்றவைத்து எங்களை புதிதாக்கும். சத்தியத்தின் ஆவியே, எங்களை சகல சத்தியத்திலும் நடத்தும். உமது வெளிச்சத்தில் நாங்கள் பார்க்கவும், உமது ஞானத்தில் புரிந்து கொள்ளவும், உமது வழிகாட்டுதலில் சரியான முடிவுகள் எடுக்கவும் அருளும். எங்கள் மனதில் உமது அமைதி நிலவி, எங்கள் சிந்தனைகள் தூய்மையானவையாக இருக்கட்டும். ஆற்றலின் ஆவியே, எங்கள் பலவீனங்களில் உமது வலிமையை வெளிப்படுத்தும். நோய்களை சுகப்படுத்தும் வல்லமை, ஆன்மாக்களை இயேசுவிடம் கொண்டுவரும் பணி, சத்தியத்தை தைரியத்துடன் பறைசாற்றும் துணிவு, அன்பில் சேவை செய்யும் மனம் ஆகியவற்றை எங்களுக்கு தாரும். பரிந்து பேசும் ஆவியே, எங்கள் ஜெபங்களுக்கு வார்த்தைகள் இல்லாதபோது அடக்க முடியாத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக பரிந்து பேசும். எங்கள் இதயத்தின் ஏக்கங்களையும் தேவைகளையும் வேண்டுகோள்களையும் பிதாவின் முன்னிலையில் எடுத்துச் செல்லும். பரிசுத்த ஆவியாரே, எங்கள் குடும்பங்களில் உமது சமாதானம் நிலவட்டும். கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் அனைவரும் உமது அன்பின் பந்தத்தால் இணைந்திருக்கட்டும். எங்கள் வீடுகளில் ஜெபமும் துதியும் கிறிஸ்தவ நட்பண்புகளும் நிறைந்திருக்கட்டும். தேவாலயத்தின் ஆவியே, எங்கள் ஆன்மீக சமுதாயத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தும். பகைமை, பொறாமை, வெறுப்பு, பிரிவினை ஆகியவற்றை அகட்டி அன்பு, மன்னிப்பு, புரிந்து கொள்ளுதல், சகோதரத்துவம் ஆகியவற்றை நிலைநாட்டும். உமது சபையானது உலகத்திற்கு வெளிச்சமாகவும் உப்பாகவும் விளங்க அருளும். உயிர்ப்பின் ஆவியே, எங்கள் இதயங்களில் இறந்துபோன ஆன்மீக உணர்வுகளை உயிர்ப்பிக்கும். எங்கள் நம்பிக்கையை பலப்படுத்தி, எங்கள் நேசத்தை ஆழப்படுத்தி, எங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும். எங்கள் வாழ்க்கை முழுவதும் இயேசுவின் நறுமணம் வீசும் பூந்தோட்டமாக மாற்றும். அனைத்திற்கும் வல்ல பரிசுத்த ஆவியாரே, எங்களை ஆசிர்வதித்து எங்களை என்றும் காத்தருளும். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும்.
கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.